Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
Tamil சினிமாவோட one of the super cool script writer and நம்ம உலகநாயகனோட பல சூப்பர் ஹிட் காமெடி ஃபிலிம்ஸான சதிலீலாவதி, காதலா காதலா, மைக்கேல் மதன காமராஜன், பஞ்சதந்திரம், வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரியான பல படங்களுக்கு டயலாக்ஸ் எழுதின ரைட்டர் actor crazy mohan sir இன்னைக்கு நம்மளோட இருக்காரு. வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நாவல் படமாகிற அந்த ஒரு ப்ராசஸை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சுஜாதா தான் கடைசியாக வந்து அவருடைய கதைகளை வந்து சினிமாவாக பண்ணாங்க அவங்க. காயத்ரி, நினைத்தாலே இனிக்கும், சுஜாதாக்கு தான் ஃபஸ்ட்டு அந்த சந்தோஷம் கிடச்சிது. கதை வந்து ட்ராமா வாங்கணும், ட்ராமா வந்து சினிமா வாங்கணும், அதுதான் ரூட்டு. அந்த ரூட்டில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், you will never fail. தங்கப்பதக்கம் வந்து முதல்ல வந்து ட்ராமாவாக போடப்பட்டது. அதில் சிவாஜி வந்து ட்ராமா நடித்தார் அவர் தங்கப்பதக்கத்தில். அதுக்கப்புறம் அது வந்து சினிமாவாக மாறிட்டது. எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு அது. ஸோ அந்த சிவாஜிக்கு வந்து ட்ராமாவில் இருக்க ஈடுபாடு வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறேன் நான். ட்ராமாவில் ஈடுபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சிவகார்த்திகேயன் இருந்துனா கூட என்னுடைய ட்ராமாவுக்கு அடிக்கடி வந்திருக்கார் அவர். ட்ராமா நிறைய வேடிக்கை பார்ப்பார் அவர். அவருக்கு வந்து ட்ராமாவில் ஈடுபாடு உண்டு அப்படிம்பார் அவர். ஸோ அவர் வெற்றி பெறது, அவர் வெற்றிக்கு காரணம் வந்து அவருக்கு ட்ராமாவில் உள்ள ஈடுபாடு தான் காரணமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல கதைகள் மிஸ் ஆகி போய் இப்போ வந்து கதைகளே வர மாட்டேங்கிறது பத்திரிகையில். அப்புறம் நெட்டு வந்ததில் எல்லோரும் நெட்டிலே எழுத ஆரம்பிச்சுடுறாங்க இப்போது.
உங்க டயலாக்ஸ்னா எல்லா ஏஜ் குரூப் மக்களும் ரசிக்கிறாங்க, அது எப்படி?
அதாவது இந்த கிரெடிட் கோஸ் டு ஒரு வெற்றிகரமான ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கான்னு சொல்கிற மாதிரி என்னோடய வெற்றிக்கு காரணமான பெண் வந்து என் மனைவியோ என் காதலியோ அல்ல, ஒரு பெண் வேடமிட்ட ஒரு ஆண், Avvai Shanmughi. I learnt everything from Kamal Haasan, Mister Kamal Haasan. I owe all my success to Mister Kamal Haasan. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள காமல் அம்பிலிக்கல் கார்டு is தொப்புள் கொடி is humour. இருபது படங்கள் அவர் தான் எனக்கு பண்ணார் அவர். என்னுடைய ட்ராவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கமல் வந்து ஒரு சைனசாய்டல் வேவ், சைன் வேவ் அப்படின்னு இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அந்த பீக் அண்ட் வேலி, அந்த பீக்கெல்லாம் தேவர் மகன் இல்லாட்டி விருமாண்டின்னு இருந்ததுன்னா வேலியெல்லாம் வந்து பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், தெனாலின்னு இருக்கும். சதிலீலாவதி, ஔவை சண்முகி, வசூல் ராஜா எம்பிபிஎஸ், மகளிர் மட்டும் சொல்லிகிட்டே போகலாம். அவருக்கும் ஹியூமரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அவர் தன்னை வந்து நாகேஷ் பாதி சிவாஜி பாதின்னு சொல்லுவார். அந்த நாகேஷ்ங்கிற பாதி எனக்கு ஃபுல்லாக கிடச்சிது. அதனால தான் என்னால் வந்து இவ்வளோ பிரமாதமாக ஷைன் பண்ண முடியுது. இப்போ வந்து suppose for example you take the case of நீங்கள் ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைலாக் சொன்னதுனால நான் சொல்கிறேன். நான் அந்த இதை என்னென்னா, இப்போ வந்து மைக்கேல் மதன காமராஜனில் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து done by Mister Kamal sir. என்ன அதுக்கு டைலாக்ஸ் எழுதுனது நான். நான் முதல்ல டைலாக்ஸ் எழுதிட்டேன் நான். அதாவது reverse engineering is also possible அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன் நான். அதாவது நான் முதல்ல வந்து டைலாக் ஆகிட்டேன், what you mean I mean what I mean அப்படின்ட்டு. சாம்பாரில் மீன் வருது அப்படிங்கிறத பற்றி. சப்போஸ் சாம்பாரில் அவர் வந்து பல்லி வருதா டிசைட் பண்ணியிருந்தார் அவர். ஸோ நான் மீனை வந்து அவர் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேயை மாற்றி மீன் வந்து காமேஸ்வரன் பேக்கெட்டில் விடுற மாதிரி வச்சுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணி போயிருந்தார் அவர். So what you mean, I mean what I mean. In fact அது வந்து சவுண்ட் பிளாக், அது out out of voice block. அது அது வந்து அவ்வளோ ஹிட் ஆனதுக்கு காரணம் வந்து dialogues. Again dialogues very very important. அந்த அந்த டைலாக்ஸை வந்து ரசிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்கணும். கமல் சார் மாதிரி என்னை வந்து ஒரு குழந்தை மாதிரி ஒரு ட்ரீட் பண்ணார் அவர். அதனால தான் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம்.
The whole thing is fishy.
மீன் ஒன்றும் விஷயம் இல்லை ஏட்டியா.
What do you mean?
இல்லை.
I mean what I mean.
But they can't be so mean.
இப்போ ஒரு சில காமெடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட்ல டிஸ்கஸ் பண்ணும்போது அது ஹியூமரஸாக இருக்கும். ஆனால் அதுவே படத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக போயிடும். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதற்கு காரணம் என்னென்னா, இந்த குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துலங்கிற மாதிரி கூட ஒன்று ஆட் பண்ணிக்கணும். குழந்தையும் தெய்வமும் காமெடியும் கொண்டாடும் இடத்துல, அதாவது நம்ம வந்து நம்ம கொண்டாடினா நம்ம ஃபஸ்ட்டு சிரிச்சிருந்தா தான் நம்ம நம்மளால் மிச்சவங்களை சிரிக்க வைக்க முடியும். என்ன humour is a very serious business அது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து காமெடி வந்து நான் என்ன சொல்கிறேன், that is நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுறச்சே பெருசாக பிரமாதமாக வரும் காமெடி. பட் அது சர்ஃபேஸ் ஆகிறதுக்கு வந்து comedy dialogues is very very important. N drama என்றைக்கு காமெடியை படமாக மாறுறதோ அன்றைக்கி வந்து it will be a surprise. Because நான் வந்து I will not waste even a single second. கொஞ்சம் ஒரு செகண்ட் வேஸ்ட் பண்ணால் கூட போகிறோம். இவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து பார்க்க வர ஆடியன்ஸுக்கு வந்து there are so many problems. அவங்களுக்கு பஸ்ஸை பிடிச்சி திரும்பி போயாடணும், அப்புறம் என்னடி ஓலாக்கு சொல்லிடலாமா அப்படின்னு திரும்பி நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்கணும். இப்போ எப்படின்னா, இப்போ நான் கேரக்டர் பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணிச்ச கூட உங்கள் பேர் என்ன, மாது சார் அப்படிமா. உங்களுக்கு என்ன ஒரு இருபத்தேழு வயசு இருக்குமா? இல்லை சார் இருபத்தெட்டாவதுன்னு சொன்னால் போகிறோம் அவன். பட் கூட ஒன்று சேர்த்துக்கோங்க சார், இரநூத்தி எழுபத்தொன்னா அப்படின்ட்டு அந்த ஜோக்கு நம்ம கொடுத்தானோ நம்ம. அது என்னோடய திருப்திக்கு first you must laugh, then only you can make others laugh.
உங்களோட டைலாக்ஸ்ல இந்த திரிபுர சுந்தரிக்கு திருட்டு சுந்தரி இந்த மாதிரி நிறைய வேர்ட் பிளேஸ் யூஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் நீங்க எப்படி யோசிக்கிறீங்க?
சார் வேர்ட் பிளேக்கு காரணம் என்னென்னா, என்னுடைய மிகப்பெரிய ஆசிரியர்கள் யாருன்னா நிறைய புஸ்தகம் படிக்கணும் சார். நம்ம ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறது பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பலம் சேர்றது இல்லையா? கமல் சார் அடிக்கடி சொல்லுவார், மனசில் வந்து புத்தியில் வந்து தொப்பை விழவே கூடாது, வயிற்றுல தொப்பை விழுந்தா கூட ஈஸியாக குறைச்சி விடலாம் ஜிம்முக்கு போயிட்டு, பட் மனசில் தொப்பை விழுந்ததுன்னா குறைக்கவே முடியாது அப்படின்ட்டு. அந்த தொப்பை எனக்கு போருண்டா அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது தப்பு. அது எனக்கு வந்து தொப்பை இல்லை, தப்பு அது. நீங்கள் நீங்கள் சொன்ன காதலா காதலால் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் எதுன்னா, லிங்கம் நான் நீ கல்யாணம் பண்ண நிறைய அனாதை குழந்தைகளை பெற்றுப்போம் அப்படிப்போம். ஏய் நான் நீ கல்யாணம் பண்ண அப்புறம் பிறக்க போகிற குழந்தைகள் எப்படி அனாதையாக இருக்க முடியும்? காமெடி வந்து உங்களுக்கு வந்து பன்னிங்களை பாதி முடிஞ்சுருது சார். அந்த வார்த்தை ஜாலம் தான் காமெடிக்கு ரொம்ப ப்ளஸ் கொடுக்குறது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மாது ப்ளஸ் டூன்னு எங்கள் Crazy கிரியேஷன் ட்ராமா பார்த்தபோது, என்னடா செவிட வச்சுட்டு செவிடு செவிடுன்னு போயிட்டே இருக்கே, நர்ஸுன்னா பர்ஸா அப்படின்னா, அதுதான் சின்னவாத்தியாரில் வச்சுருந்தேன், பர்ஸா பர்ஸுங்கிறேடா பாவி அப்படிங்கிறவர். அதில் வந்து ஆக்சுவலாக என்னுடைய நாடகத்துலேருந்து ஒரு காமெடி ட்ராக் எடுத்து சினிமாவில் வச்சுது அது.
அதே மாதிரி உங்களோட டைலாக்ஸ் எல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் கேரக்டருக்குன்னு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு காதலா காதலா படத்துல அந்த திக்குவாய் பிரபுதேவா கேரக்டருக்குன்னே நீங்க சில டைலாக்ஸ் எல்லாம் எழுதிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க?
அதை முடிவு பண்ணுறது வந்து ஸ்க்ரீன் பிளே. ஆக்சுவலாக திக்குவாய் அப்படின்னு வச்சிருந்தது வந்து கமல், நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படின்ட்டு டைலாக்ல அதை எம்பலிஷ் பண்ணணும். அதை நம்ம அது நம்மளுடைய பொறுப்பு. அது எப்படி இளையராஜா வந்து மியூசிக்கை வந்து அதை எம்பலிஷ் பண்ணுறாரோ அந்த மாதிரி, எப்படி வைரமுத்து வந்து பாட்டில் எம்பலிஷ் பண்ணுறாரோ அந்த மாதிரி நம்மளுடைய பொறுப்பு அது. திக் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் திக் ஃப்ரெண்ட்ஸு.
ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்க்கு ஐரணி அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
சார் ஐரனிக்கு பின்னாடி இருக்குது. ஐரனியோட இன்னொரு மீனிங் என்னென்னா சஸ்பென்ஸ். சஸ்பென்ஸு அந்த சஸ்பென்ஸ் வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். Suspense is the greatest enemy of comedy. அந்த கஃபா வர்றது சொல்லியா, கஃபாக்கா வெயிட் பண்ணி நம்ம வந்து ரொம்ப டைம் தாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கஃபா வரலன்னா ரொம்ப அவமானமாக போயிடும். அது நம்ம நல்ல ஜோக் சொல்லி அதை ஜனங்க சிரிக்காமல் இருந்தாங்கன்னா அதை விட அது அவமானம். அதை விட அவமானம் என்னென்னா நம்ம சுமாரான ஜோக் சொல்லி ஜனங்க விழுந்து வந்து சிரிச்சாங்கன்னா. ஸோ அதனால் நான் வந்து அந்த கஃபாக்கு நான் ரொம்ப எய்ம் பண்ணுறதே இல்லை. இன்ஸ்டன்டேனியஸ் லாஃப்டர் வந்து எனக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து கமலை வந்து முதல் முதல்ல சந்திக்கிறச்சே நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு சீன் வந்து எடுத்தது வந்து அந்த டெல்லி கணேஷை கொல்ற சீனு. டே தம்மா தூண்டுக்கு இருக்க, திருக்குறள் கூட தம்மா தூண்டு தான், பட் அதில் எவ்வளோ வேல்யூ இருக்குது, ரெண்டு அடி தான், பட் அதில் எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு கமல் நான் கட்டின்ட்டேன். மோகன் திருக்குறளில் வந்து நான் நீ வந்து குள்ளத்தோட கம்பேர் பண்ணுவேன்னு நான் நினச்சே பார்க்கல. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படிம்பார் அவர்.
திருக்குறள் கூட தான் தம்மா துண்டு, என்னை விட குறைவு, ரெண்டே அடிதான். ஆனா அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு.
இது வரைக்கும் நீங்க ஒர்க் பண்ண படங்கள்ல ஏதாவது ஒரு சீன்ல இந்த டயலாகுக்கு பதிலா வேற டயலாக் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
அது அது மாதிரி பல தடவை தோணியிருக்கு சார் எனக்கு. முக்கியமாக தோணினது எப்படின்னா, சதிலீலாவதி படத்தில் வந்து நான் வந்து எனக்கு கோயம்புத்தூர் பாஷை தெரியாது. ஸோ கோவை சரளா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எல்லாத்தையும் கோயம்புத்தூர் பாஷைக்கு மாற்றி கொடுத்தாங்க. அவங்க அவங்க மாத்திரச்சே மோகன் இது ஒன் புருஷன் கிடையாது ஒன்றரை புருஷன் அப்படின்னா எனக்கு அந்த ஒன்றரை புருஷன்லேருந்து எனக்கு எனக்கு தோணிது ரெண்டரை புருஷன், அது என்னமோ ஒன்றரை புருஷன் ரெண்டரை புருஷன் மூன்றரை புருஷன் அப்படின்ட்டு ஒரு புருஷன் தானே உண்டு, மோகன் சூப்பராக இருக்குது ஜோக்கி, இதை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி எனக்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஊர்வசி வந்து கமல் மாதிரி ராட்சசி நடிப்பில் கமல் சொல்லுவார், அவ கூட போட்டி போடவே முடியாது, அதாவது that is போட்டி போட்டோம்னா நம்ம தான் தோற்று போயிடுவோம். அதாவது ஒரு ஒரு ஒன்றை வந்து நூறாக்குவோம், நூறை வந்து ஆயிரமாக்குவோம். நான் ஊர்வசிக்கு that is dialogue எழுதிட்டு மகளிர் மட்டும் இல்லை, இந்த சைடில் கேமரா ஃபீல்டில் இல்லாமல் மறைஞ்சிட்டு இருப்பேன். அங்கேருந்து நான் சொல்லுவேன் டைலாக்கை, அதை காதில் வாங்கி அடிப்பாங்க அவங்க. அது ரொம்ப கிரேட் அவங்க.
இப்போ நீங்க ஒரு படத்துக்கு டயலாக்ஸ் எழுதணும் அப்படின்னு ஒரு டீம் உங்களை அப்ரோச் பண்றாங்கன்னா உங்களோட ஒர்க் ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அதாவது ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படின்னா I must own that story. நான் என்னுடைய சொந்தமாக்கி கொள்ளணும் கதையை. அப்போ தான் என்னால் வந்து எழுதவே முடியும். எனக்கு எனக்கு கமல்ஹாசன் அந்த ஃப்ரீடம் கொடுத்தார் அவர். நான் வரவங்கள்ட்ட அதான் சொல்லுவேன். நான் யங் டைரக்டர் டேரக்டர்ஸ்கிட்ட நான் அதான் சொல்லுவேன், சார் ஃபஸ்ட்டு நான் வந்து கதையை ஓன் பண்ணிக்கணும், அதுக்கு ஒரு பத்து நாளான டிஸ்கஷன் வேணும், அண்டு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாள் எனக்கு தேவைப்படுறது, then only I can start writing. இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு சார் இன்றைக்கி சார் ஷூட்டிங்னா நாளைக்கு ஷூட்டிங் அப்படின்னா நான் கோவிந்தா. எனக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு இருந்தால் தான் வந்து I can write dialogues.
இப்போ இந்த பஞ்சதந்திர மாதிரியான படங்கள் பார்த்தீங்கன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் பயங்கர சீரியஸாக போயிட்டு இருக்கும். பட் அந்த இடத்துலயும் நீங்க செமையா பிளாக் காமெடி யூஸ் பண்ணிருப்பீங்க. இதெல்லாம் நீங்க எப்படி யோசிக்கிறீங்க?
பஞ்சதந்திரம் பஞ்சதந்திரம் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஹியூமர் தான் அது, பிளாக் காமெடி தான் அது. அந்த படத்தை ஒரிஜினல் படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்து போயிடுவீங்க நீங்கள், அவ்வளோ சீரியஸாக இருக்கும். அண்ட் அந்த சீரியஸை காமெடியாக மாற்றுறதும் ரைட்டர் கையில் தான் இருக்குது. அண்ட் அந்த பிளாக்கை வந்து ஒயிட்டாக மாற்றுறதும் ரைட்டர் கையில் தான் இருக்குது. பிளாக்கெல்லாம் ஒயிட்டாக மாற்றணும் எப்பவுமே. அந்த கா கதையை கமல் சார், சாதாரணமாக நானும் கமல் சார் கதையை வந்து மரத்தடியில் தான் பேசுவோம். அவர் வீட்டு வாசலில் ஒரு மரத்தடியில் தான். மோகன் இன்ஜினியரிங் படித்தது வந்து என்ன பிரான்ச்சு அப்படிம்பாங்க, நான் ட்ரீ பிரான்ச் அப்படிம்பேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு மரத்தடியில் தான் கமல் சார் நானும். நான் இது வரைக்கும் ஹோட்டலில் போய் ரூம் போட்டு பேசுறதே பேசுறதே கிடையாது. எல்லாமே மரத்தடி மாமுனி தான் நாங்கள் ரெண்டு பேருமே. போதி மரம் மாதிரி எங்களுக்கு கிடைச்ச கபோதி மரம் அதுதான். என்ன அதுக்கடியில் தான் உட்காந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் நாங்கள். இப்போ வந்து கதை சொல்கிற போது எனக்கு எப்படின்னா, கமல் சார் அப்போ வந்து ஹாங்காங்கில் இருந்தார். நாங்கள் கம்ப்யூட்டர் தான் பேசியிருந்தோம். நாங்கள் கம்ப்யூட்டரில் அவர் மெயில் அனுப்பிச்சுடுவார். ஸோ அவர் மூஞ்சி நான் பார்த்ததே இல்லை. ஸோ அவர் க கதை சொல்கிறச்சே எப்படி இருந்தது உங்கள் உங்களுக்கு ரியாக்ஷன் அப்படிங்கிறது எனக்கு புரியல எனக்கு. அப்புறம் கமல் சார் கடைசியாக சொன்னார், இந்த படத்தை பாரு அப்படின்னார் அவர். ஒரு என்ன சார் இது, ஒரே பயங்கரமாக இருக்க, ஒரே கொலை கொள்ளன்னு இருக்க, ரம்யா கிருஷ்ணனை பார்க்க போகிற மாதிரி அதில் வந்து நாலு ஃப்ரெண்ட்ஸு பார்க்க போவாங்க, ஒரே கொலை கொலை நடந்துடும் அந்த இடத்துல. அந்த கொலையை ஒருத்தர் மேலே ஒருத்தர் போடுறது தான், பழி போடுறது தான் அந்த கதையே. இதில் எப்படி சார் காமெடி பண்ண முடியும் அப்படின்னு. இல்லை யோசிச்சு பாரு, சீரியஸை தான் காமெடியாக பண்ணலாம் அப்படின்ட்டு.
இப்போ வளர்ந்து வர டயலாக் ரைட்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நிறைய படியுங்க, கடைசி வரைக்கும் ரசிகனாக இருங்க. Take things easy, life is crazy. ரொம்ப thanks, ரொம்ப thanks.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.